நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நேரு கண்ணத்தோட பார்த்தா எல்லாமே நேர்மையாக தான் தெரியுங்க. மறுமுக கண்ணத்தோட பார்த்தா எல்லாமே தப்பாக தான் படும். அந்த மாதிரி தான் இங்கேயும் நம்ம கௌதமோட நிலைமைக்கு நடக்குது. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கவுதம் எல்லாத்தையும் கிளியராக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலை. இருந்தாலும் அந்த பேங்க் மேனேஜர் அவர் வந்ததுமே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாரு. இவர் இப்படிதான்ப்பா இருக்காரு, இப்படிதான் அவருக்கு பிரச்சனை, அதனால தான் நாங்கள் லோன் கொடுத்த மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் விலாவரியா எடுத்து சொல்றாங்க. உடனே அவங்க வந்தாங்களா அவங்க ஃப்ரெண்டு, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ கவுதம் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, உங்க பின்னாடி அந்த பிராண்ட் நேம் இருந்தால் தான் உங்களை எல்லாரும் மதிக்கிறாங்க பாத்தீங்களா, ஆனா நான் அப்படி இல்லை, உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க வாழ்க்கையிலையும் ஜெயிப்பீங்க, பிசினஸ்லயும் ஜெயிப்பீங்க, அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் சைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கையெழுத்து போட்டு விட்டுறாங்க. அது போட்டு விட்டு அடுத்த செகண்டே அவருக்கு லோனு டிரான்சாக்ஷன் ஆயிருது. இதுக்கப்புறம் தான் என்னோட ஆட்டம் இருக்கிறது, ஒரு ஒருத்தரையும் நிக்க வச்சு கேள்வி கேட்கிற இடத்துக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி கவுதம் வந்து யோசிக்கிறாரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த சொத்துக்காக தானே பைரவி அம்மாவையும் நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்த பார்த்தாங்க, நம்மள கொலை பண்ற நிலைமைக்கு வந்துட்டாங்களே, அப்படிப்பட்ட அந்த சொத்தெல்லாம் நம்மளுக்கு ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு முக்கியமே இல்லை, இதை ஃபர்ஸ்ட் நம்ம உடச்சி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க. பிளான் பண்றதோட மட்டும் இல்லாம சரியான சதி திட்டம் தீட்ட போறாங்க. தீட்டுறதோட மட்டும் இல்லாம இதை எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வரவும் போறாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஐயோ கவுதம் பிசினஸ் ஆரம்பிக்கிறானா, இது நல்ல விஷயம் தான், ஆனா இருந்தாலும் என்னாச்சு கௌதமுக்கு திடீர்னு, கவுதம் போயிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நல்ல விஷயம் பண்ணா சரி, லாஸ்ட்ல நம்ம கிட்ட வராமே போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. நம்ம கார்த்தி இதுக்கு கேள்விப்பட்டா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படியோ நம்ம அண்ணனும் ஏன் எங்கேயோ போயிட்டு கஷ்டப்படுறாரு, ரொம்பவே இதில் இருக்கிறாருன்னு நினைச்சோம், இந்த மாதிரி பிசினஸ் பண்றாரு, அவருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம பண்ணி அவரை மேலும் மேலும் வளர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஐயோ என்னடா இவன் இப்படியெல்லாம் முட்டாள்தனமா யோசனை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி திங்க் பண்றாங்க. ஏன்னா நம்ம கௌதமுக்கு உதவி பண்ணா அடுத்த செகண்ட் நம்ம பிசினஸ் பாதிக்கப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்கா. அஞ்சலி, நீ எல்லாமே காசை ஆட்டையை போட்டு ஒரு பக்கம் பொல போட்டுனுக்கிற, உனக்கு பிசினஸ் பத்தி ஒரு அவரைக்கொட்டையும் ஒரு ஆணியும் தெரியாது. எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ண மாட்டாங்க. பிசினஸ்ல ரெண்டு பேரும் க்ரோத் ஆகி போக முடியும். ஒருத்தரை கீழே தள்ளி விட்டு நாம் போகணும். அதாவது நம்ம SSK நினைக்கிறாரு, அந்த மாதிரி நினைச்சா SSK last வரையும் மட்டத்தில் தான் இருப்பாரு. அவர் போவார், போக மாட்டாருன்னு சொல்ல, ஆனா உயரத்துக்கு எப்பவுமே அவரால் போக முடியாது. ஒரு விஷயத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்சவன் தான் எப்பவுமே முன்னாடி இருப்பான். அப்படியே அதை பத்தி தெரியாம இன்னொருத்தர்கிட்ட இருந்து ஆட்டையை போடுறவன் அந்த ஆட்டையை போட்ட விஷயம் வரையும் தான் போக முடியும். அதுக்கு மேல அவனால ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாதுங்க. அப்படியே ஒரு நிலைமையில தான் நம்ம SSK இப்போதைக்கு இருக்காரு. SSKவுக்கு இது சரியான ஒரு பாடத்தை புகட்டும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி புகட்டுமா புகட்டாதான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கவுதம் இருக்காருல, அவர் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ப்ளஸ் எல்லாருமே வந்துடுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நான் ஆரம்பிக்க போறேன், என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க பண்ணலாம் தாராளமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அடுத்த செகண்ட் கியூல வந்து நிக்கிறாங்க. அவுட்டோ என்னடா இது எல்லாமே கௌதமோட சொத்துக்கு பின்னாடி இருந்து அந்த இடத்துல சொல்லிடுறாரு. அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது வேற இது வேற. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.